அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது Kubera Malarin மாடித்தோட்ட பதிவு. இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்ட பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெயில் வந்து இருக்க இருக்க ஒவ்வொரு நாளும் ரொம்ப கடுமையாகிட்டே இருக்குங்க. உங்கள் பகுதியும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னால் ஒரு பத்து மணிக்கு கூட மாடி பக்கம் வரவே முடியலை. பத்து மணிக்கு வந்து பூக்கள் பறித்தா கூட அப்படியே பூக்கள்லாம் அப்படியே அலண்டு போயிடுது, வாடி போயிடுது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குங்க. இப்போ இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம செடிகளுக்கு என்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கு ஒரு தீர்வு ஒன்று இருக்குங்க, அதையும் சொல்கிறேன். நான் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதில் உள்ள மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ இதை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். என்ன மாதிரியான பிரச்சனைகள் நம்ம செடிகளுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. முதல்ல வந்துட்டு இலைகளில் பசுமைத்தன்மை குறைஞ்சி போயிடுங்க வெயிலுடைய தாக்கத்தால். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புது தளிர்கள் எடுக்கிறது இருக்காது. நிறைய அறுவடைகள் பார்க்க முடியாது. பூக்களாக இருந்தாலும் சரி, காய்கறிகளாக இருந்தாலும் சரி, ரொம்ப க பார்க்க முடியாதுங்க. நம்மளால் அறுவடை எடுக்க முடியாது. அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலைகள் வந்து கருகி போகும். அந்த நுனி கருகிறது, அதுக்கப்புறம் தளிர்கள் வர்றது, அந்த இடம் கருகி போகிறது, ஏன் செடி வந்து பட்டு போகிற சூழ்நிலை இதுவும் கூட வருங்க. அதுக்கப்புறம் வந்து பூச்சி தாக்குதலும் இருக்குங்க. நிறைய பூச்சி தாக்குதல் வரும் வரும். அதாவது இந்த செம்பருத்தி செடிகள்லாம் சொல்லும் போது எல்லா செடிகளுங்க நான் பார்த்துட்டேன், வந்து அவ்வளோ மாவு பூச்சிகள் வருங்க. தட்டி விட்டுக்கிட்டே தான் இருந்துக்கிட்டே இருந்தேன். இப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு சூப்பர் ஒரு ரெமெடி அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் ட்ரை பண்ண ஒரு விஷயம், அதை நான் பயன்படுத்தினதுக்கு அப்புறம் இந்த பூச்சி தாக்குதல் இல்லைங்க. நிறைய பூக்கள் இருக்குது, பசுமை தன்மை இருக்குது, நிறைய காய்கள் காய்க்குதுங்க. நல்லா வந்து ரோஜாலாம் நல்லா புது தளிர் எடுத்து நிறைய மொட்டுகள் வைக்குதுங்க. இந்த ஒரு செடி, அடுத்த செடியும் பாருங்களேன். இது போல் எல்லா ரோஜா செடியும் நல்லா தளிர் எடுத்து மொட்டுகள் வைக்குதுங்க. அதுக்கு நான் என்ன கொடுத்தேன் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப வந்து அதிக விலை இல்லாத ஒரு பொருள் தாங்க. அது என்னென்னா இந்த பொருள் தாங்க. இது வந்து பாதாம் பிசின் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஜூஸ் போடும்போதுட்டெலாம் இதை யூஸ் பண்ணுவாங்க குளிர்ச்சிக்காக. நாங்களும் அதுக்காக தான் வாங்கினோம். நான் அதை என்ன பண்ணேன், ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா மிளகாய் செடியெலாம் கூட நல்லா காய்க்கும், பூக்கள் நிறையா இருக்கும், இலைகள் பசுமையாக இருக்கும்னு சொன்னாங்க. குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருளுங்கிறதுனால. இது பாருங்கள், ஒரு ப பனங்கள் கண்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது தாங்க பாதாம் பிசின்னு சொல்கிறாங்க. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே கிடைக்கிது. அதில் வந்து ஒரு பதினைந்து துண்டுகள் எடுத்துங்க. நல்லா ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அது நல்லா அப்படியே பொத பொதன்னு ஊறி அப்படியே அது என்ன சொல்கிறது, அப்படி அவ்வளோ ஒரு இது நிறைய கிடச்சிடுதுங்க. அதை ஊறி வரும்போதுட்டு அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா ஒரு இருபது லிட்டர் தண்ணியில் கலந்து, அதாவது ஒரு நாள் நைட்டு பூரா ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் காலையில் பார்க்கும்போது நல்லா ஊறி இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து இந்த இருபது லிட்டர் தண்ணியில் கலந்து கொடுத்தாங்க. உண்மையாக சொல்கிறேன், இடையில கூட கொஞ்சம் செடிகள்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு.
ஆனால் இதை கொடுத்ததுக்கப்புறம் இந்த பாருங்கள், இந்த மல்லிலாம் அவ்வளோ தளிர் எடுத்துக்குங்க. எக்கச்சக்கமான தளிர்கள் எடுத்து அவ்வளோ பூக்கள் பூத்து பூத்துட்ருக்குங்க. நல்லா வந்து இலைகள்லாம் பசுமையாகவே இருக்குது. அதாவது மழை பெய்யும் போது இருக்க மாதிரி இல்லை, இருந்தாலும் அடிக்கிற வெயிலுக்கு இந்த அளவு நம்மளை காப்பாற்றி நம்ம வைக்கிறதே பெரிய விஷயம் இல்லைங்களா? அதனால் இந்த ஒரு பொருளை நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம செடிகளில் கண்டிப்பாக மாற்றம் தெரியும் உங்களுக்கு. செடிகளுடைய வளர்ச்சியும் நல்லா இருக்குங்க. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்களும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ப பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷன் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நான் கொடுக்குற வீடியோஸ் வந்து நான் எப்போதுமே ஏதாவது பயனுள்ள தகவல் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருப்பேன், அது உங்களுக்கு வந்து சேரும். அதனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.